கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஐந்தாவது முறையாக புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் முன்மாதிரி மென்பொருள் போட்டியான இந்தியா ஹெக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் போட்டி துவங்கியது. அகில இந்திய தொழில்நுட்ப கல்வியியல் கூட்டமைப்பு, மத்திய கல்வி அமைச்சகத்தின் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆய்வுக்கூடம், கல்வி மற்றும் நிறுவனங்களுக்கு இடையேயான புதுமைகள் கண்டுபிடிப்புகளுக்கான மையம் மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து தேசிய அளவிலான புது மென்பொருள் உருவாக்கம் போட்டியான ஸ்மார்ட் இந்தியா ஹெக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி சுற்று இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. ஏழாவது ஆண்டாக நடைபெறும் இந்த போட்டி தமிழகத்தில் ஏழு மையங்களில் ஒன்றாகவும் நாடு முழுவதும் உள்ள ஐம்பத்தி ஓரு மையங்களில் ஒன்றாகவும் நடைபெறுகிறது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஐந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டு இன்றும் நாளையும் நடைபெறும் நிகழ்ச்சியின் துவக்க விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மலர்விழி, கோவை டாடா கன்சல்டன்சி நிறுவனத்தின் விநியோக மைய தலைவர் செல்வகுமார் பாலசுப்ரமணி, ஆர்விஎஸ் கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் செந்தில் கணேஷ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து போட்டிகளை துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் இந்திய அரசாங்கத்தின் ஐம்பத்தி நான்கு அமைச்சகங்கள் மற்றும் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் துறை சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் மென்பொருள்கள் உருவாக்கப்பட மாணவர்களுக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளன. கோவையில் நடைபெறும் இறுதி சுற்றில் தேர்வு மையத்தில் நூற்றி இருபத்தி ஓரு மாணவர்கள் கொண்ட இருபது மாணவர் குழுக்கள் நாட்டில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பங்கேற்கின்றனர். மேலும் கோவை மையத்தில் மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் நான்கு கருத்துருக்களுக்கான மென்பொருள்கள் வடிவமைப்பு தொடர்பான தலைப்புகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. தொடர்ந்து இன்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் ஸ்மார்ட் இந்தியா ஹெக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரை நிகழ்த்தவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.